Hello viewers, welcome to T N food trial channel. நம்ம இந்த வீடியோவில் வாழைக்காய் பஜ்ஜி எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ரெண்டு கறிவாழை எடுத்திருக்கேன். இதை வாஷ் பண்ணிவிட்டு இதில் இருக்க மேல் தோலை வந்து நம்ம சீவி எடுத்துக்கணும். தோல் வந்து நல்லா வெட்டி எடுக்காமல் மேல் லேயர் மட்டும் உரித்த மாதிரி எடுத்தால் போதும். இந்தளவு இருந்தால் கூட போதும். இது வந்து நல்லா பீல் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்தளவு இருந்தால் போதும், இல்லைன்னா அது தோல் வந்து நார் மாதிரி வரும். அதுக்காக தேய்ச்சி எடுத்திருக்கோம். இதை வந்து இந்த சீவர கட்டையை வச்சு சீவி எடுத்துக்கலாம். ரெண்டையும் தனித்தனியாக பிரித்து எடுத்து போட்டுக்கோங்க. போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதில் மெயின் பார்ட்டே பஜ்ஜி மாவு ரெடி பண்ணுறது தான். இப்போ நம்ம அதை பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் முந்நூறு கிராம் கடலை மாவு எடுத்திருக்கேன். பஜ்ஜி மாவு மிக்சராக இருந்தால் எதுவுமே நீங்கள் பண்ண தேவையில்ல. கடலை மாவு எடுத்துருக்கிறதுனால நான் அரை டீஸ்பூன் சால்ட்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு பிஞ்சு பெருங்காயம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணியிருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு எதுக்காக போட்டிருக்கோன்னா அந்த சாஃப்ட்னஸ்க்காக தான் போட்டிருக்கோம். இதை வந்து விஸ்கு வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை வந்து நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாகவே ஆட் பண்ணி கிளறுங்க. இந்த மாவு கரைசல் எந்தளவு திக்னஸ் நமக்கு இருக்கணும்னா, நம்ம சீவி வச்சுருக்க வாழைக்காயை டிப் பண்ணி எடுக்கும்போது ரெண்டு பக்கமும் மாவு நல்லா ஒட்டி வரணும். உள்ளே இருக்க வாழைக்காய் தெரியாத அளவு அந்தளவு திக்னஸ் இருந்தால் போதும். சால்ட்டும் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கலருக்காக நான் ஃபுட் கலர் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன், ஆரஞ்சு கலர். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதை போட்டு எடுக்கும்போது கடையில் இருக்க மாதிரி உங்களுக்கு நல்லா தெரியும். அதுக்காக இப்போ எண்ணெய் காஞ்சதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவில் சீவி வச்சுருக்க வாழைக்காயை ரெண்டு பக்கமும் நல்லா டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நீங்கள் எடுங்க. கொஞ்சம் செவந்து வரணும். அப்போ தான் உள்ளே இருக்க மாவு வந்து நல்லா வெந்து வரும். இந்தளவு செவந்தாவே போதும். இப்போ வந்து நம்ம வாழைக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி ரிமைனிங் இருக்க எல்லாத்தையும் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. எண்ணெய் இழுக்காது, உங்களுக்கு சாஃப்ட்னஸ் ஆறுனாலும் அப்படியே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம எல்லாத்தையும் இதே மாதிரி எடுத்து வச்சிட்டோன்னா நம்ம வாழைக்காய் பஜ்ஜி ரெடி. Thanks for வாட்சிங்.